இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில ஏதாவது ஒரு கஷ்டங்கிறது இல்லாத மனிதர்கள் யாருமே கிடையாது. பொருளாதார ரீதியா ஒரு பக்கம் கஷ்டம்னா, மன ரீதியான போராட்டம் சந்திக்கக்கூடியவங்க ஒரு பக்கம். பொருளாதார ரீதியா கஷ்டம் வந்தா கூட ஒரு பக்கம் கடன் வாங்கி கூட சமாளிச்சிடலாங்க. ஆனா இந்த மனசுல படக்கூடிய கஷ்டம் இருக்குது பாத்தீங்களா, அதுதான் தீர்க்க முடியாத பல பிரச்சனையாவே இருந்துட்டு வருது. அந்த வகையில உங்க கஷ்டம் எல்லாமே தீரணும்னா இந்த ஒரு சில விஷயத்த உங்க குலதெய்வ கோவில நீங்க செஞ்சாலே போதும், அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. பண வருமானமா இருக்கட்டும், வீட்டுல தொடர்ந்து ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்குது, தொழில ஒரு தடை இருக்குது, குழந்தைகள் விஷயத்துல நல்ல நிலைமை இல்லை, எதை தொட்டாலும் நல்ல மாற்றம் வரமாட்டேங்குதுன்னு நினைக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அவங்க எல்லாமே இந்த விஷயத்த செய்ய பாருங்க. அந்த வகையில ரிஷப ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்தெந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்தெந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து உங்க குலதெய்வ கோவில செய்யக்கூடிய வழிபாடு என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணணும்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தொடர்ந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாமே கொஞ்சம் பாதிப்புங்கிறது உங்க வாழ்க்கையில இருந்திருக்கும். பெரும்பாலும் உங்க மனசுல குலதெய்வத்தோட நினைப்பு வந்துட்டாலே போதும், இனி உங்களுக்கு கெட்ட நேரங்கிறது எதுவுமே கிடையாது. நிறைய நல்ல மாற்றம் தரக்கூடிய நேரம் தான். அந்த வகையில குலதெய்வ கோவில இந்த விஷயத்த செய்ய பாருங்க, கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். அதாவது குலதெய்வ கோவிலுக்கு எண்ணெய் வாங்கி கொடுத்தாலே நமக்கு நல்ல சகுனம் தான். நீங்க என்ன செய்றீங்கன்னு பாத்தீங்கன்னா, குலதெய்வ கோவிலுக்கு மாதம் மாதம் தொடர்ந்து நீங்க மா- அமாவாசை, இந்த பௌர்ணமி, இந்த தேய்பிறை அஷ்டமி நாட்கள்ல தொடர்ந்து நீங்க இந்த பன்னிரெண்டு மணி வாக்குல உங்க குலதெய்வ கோவிலை வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. வீட்டுக்கு வந்ததுமே நீங்க உங்களுடைய பூஜை அறையிலயோ இல்லைன்னா வீட்டு வாசப்படிக்கு முன்னாடியோ நீங்க நீங்க பச்சரிசியால கோலம் போட்டு அதுக்கு மேல பச்சரிசி பரப்பி நீங்க உங்க குலதெய்வத்தை நினைச்சு ஐந்து அகல் விளக்குல தீபம் ஏற்றி தொடர்ந்து வழிபாடு செய்ய பாருங்க. உங்க குறைகள் என்னவோ அப்படி தீபம் ஏத்துறப்ப உங்க குறைகள் என்னவோ அதை சொல்லி நீங்க தொடர்ந்து நீங்க இப்படி செஞ்சுட்டு வர்றப்ப கண்டிப்பா உங்க பிரச்சனை தீரக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. அதனால மறக்காம ரிஷபராசி அன்பர்கள் இந்த விஷயத்தை நீங்க தொடர்ந்து செய்ய பாருங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு என்னதான் கிரக மாற்றம் இருந்தாலும் சுக்கிரன் தான் உங்களுக்கு ராசி அதிபதி. நீங்க ஒரு உண்மை தெரிஞ்சுக்கணும்னு பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் எல்லாமே உங்களுக்கு ஏற்படுத்தி தருவாரு. ஆனா கூடவே குலதெய்வ தோஷத்தையும் தந்துருவாரு. அதனால நீங்க என்னைக்குமே எந்த தடை வந்தாலும் பரவாயில்ல, குலதெய்வ வழிபாட்டை மட்டும் விட்டுறாதீங்க. எளிதா குலதெய்வத்தோட சாபம் கிடைக்கக்கூடிய ஒரு ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த துலாம் ராசியும் இந்த ரிஷப ராசியும் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் அமைஞ்சிரும். அதனால இந்த ரெண்டு ராசிக்காரங்களுமே பெரும்பாலும் நீங்க குலதெய்வ வழிபாட்டை எந்த காரணத்தை கொண்டு விடக்கூடாது. இதை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரப்ப நிச்சயமா நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. ஏன்னா இந்த குலதெய்வ ஆசீர்வாதம் இல்லாதவங்களுக்கு தான் வாழ்க்கையில நிறைய பிரச்சனை இருக்கும். சொந்தத்தாலையும் பயன் இருக்காது, சமுதாயத்திலையும் பயன் இருக்காது, உழைக்கிற காசு வீடு தங்காதுங்க.
ஏதாவது ஒரு வகையில பாதிப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒண்ணு போடா ஒண்ணு பிரச்சனை மேல பிரச்சனைன்னு சந்திக்கக்கூடியவங்க எல்லாமே இருப்பீங்க. இந்த குலதெய்வ ஆசீர்வாதம் விட்டு போனவங்களுக்கு தாங்க இந்த மாதிரியான பாதிப்பு வரும். மன உளைச்சல் எல்லாமே சந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க எல்லாமே குலதெய்வ வழிபாட்டை விட்டுறாதீங்க. தொடர்ந்து இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. உங்க ஜாதக ரீதியாகவும் நீங்க தொடர்ந்து உங்க குலதெய்வ வழிபாட்டை எப்படி செய்யணும், குலதெய்வம் தெரியாதவங்க கூட உங்க ஜாதக ரீதியா நீங்க தெரிஞ்சுக்கலாம். குலதெய்வம் சொல்லக்கூடிய இடம்னு பாத்தீங்கன்னா ஆண் தெய்வமா பெண் தெய்வமாங்கிறத ஜாதக ரீதியாகவும் தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்புங்கிறது அமைஞ்சிருக்கு. அதனால நீங்க ஜோதிட ரீதியாகவும் தெரிஞ்சுக்கிட்டு மறக்காம உங்க குலதெய்வ வழிபாட்டை நீங்க விடாம செய்ய பாருங்க. நல்ல வழிகாட்டுதல் நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த விஷயத்தால் நடக்கும். தொடர்ந்து பாத்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, ராசி அதிபதி சுக்கிரன் அஷ்டம ஸ்தானத்துல குரு மற்றும் சனியோட பார்வையில இருக்கிறாங்க. இழந்த விஷயம் கிடைக்குங்க, சந்தோஷம் கிடைக்கும். தொழில் ரீதியான பாராட்டு, பணம் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். வேலையில பாத்தீங்கன்னா சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இந்த நேரம் ஏற்படும். இழந்த சொத்து எல்லாமே மறுபடியும் கிடைக்கக்கூடிய நேரம் தான். அதே மாதிரி வீட்டுல பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல நிலைமை உண்டாங்க. குடும்பத்தோட கோவிலுக்கு போவீங்க, குடும்பத்தோட சுற்றுலா மாதிரியான இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெண் தெய்வ வழிபாடு தரிசனம் செய்யக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த நேரங்களுக்கு உண்டு. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டா இந்த கணவன் மனைவிக்குள்ள இருந்த சண்டை சச்சரவு நீங்கும். குழந்தைகள் வழியிலும் உங்களுக்கு பெருமை உண்டாகக்கூடிய வாய்ப்பா இருக்குது. சொந்த பந்த வகையிலும் சரி, நண்பர்கள் வகையிலும் சரி, முன்னாடியை விட இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தாங்க. மதிப்பு மரியாதை கூடி வரும். கடன் பிரச்சனையால ரொம்ப நாளா அவதிப்பட்டிருந்தவங்களுக்கு எல்லாமே அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பா இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. வீண் செலவு குறையும், சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய நேரமா இருக்குது. எந்த வேலையா இருந்தாலும் நிதானத்தோட செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன் தாங்க. அதே மாதிரி ரொம்ப முக்கியமா குடும்ப விஷயத்த மத்தவங்ககிட்ட பகிர்ந்துக்கிறத மட்டும் தவிர்த்துக்குங்க. இது உங்களுக்கு பாதிப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்குமே ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதனால ரிஷபராசி அன்பர்கள் இந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா பெருசா பாதிப்புங்கிறது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி இந்த நேரம் உங்களுக்கு மறைந்த புதனால நிறைந்த தன லாபம்னு சொல்லுவாங்க. புத சுக்கிர யோகமும் அமைஞ்சிருக்கிறதால திடீர் இனம் மாற்றம், ஊர் மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம் உண்டாகும். அதே மாதிரி கொஞ்சம் மருத்துவ செலவும் இந்த நேரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால உடல் ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருக்கட்டும். எந்த வேலையா இருந்தாலும் மத்தவங்க கிட்ட பொறுப்பு ஒப்படைக்காதீங்க. நீங்களாவே முன்ன நின்று செஞ்சீங்கன்னா பல பிரச்சனை நீங்க கூடிய வாய்ப்பா இருக்குது. குரு இருக்கிற இடத்த காட்டிலும் பார்க்கிற இடத்துக்கு தான் பலன் அதிகம்னு சொல்லுவாங்க. அதனால இந்த நேரம் வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சிறப்பா இருக்குது. சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்திலுமே லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுபகாரியம் சம்பந்தப்பட்ட விஷயம் நடக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்துல தான் அமைஞ்சிருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த நேரம் பகை கிரகமா அமைஞ்சிருக்கக்கூடிய அமைப்பு குருவுக்கோட வீடு. இந்த நேரம் சுக்கிரன் பலவிதமான வழிகள்ல உங்களுக்கு மாற்றத்தை தருவார். அதனால கொஞ்சம் இந்த நேரம் எந்த வேலையா இருந்தாலும் ஆரம்பத்துல கவனம் கொடுக்கணும். மற்றபடி சிறப்பு தான். நிறைய பேருக்கு கடல் கடந்து போகக்கூடிய வாய்ப்பு, வெளியூர் வெளிமாநிலத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருக்குது. வியாபாரம் தொழில் எடுத்துக்கிட்டாலுமே ரெட்டிப்பான பலன் தரக்கூடிய நேரம் தான். அதுல எந்த பாதிப்புமே இல்லை. அதை பொறுத்த வரைக்கும் சிறப்பு தாங்க. ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்த குருவோட அமைப்பு பொருளாதார ரீதியா பாத்தீங்கன்னா பல நன்மை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்கு.
ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டமத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கிறாரு. இந்த எதிர்பாலின வகையில கொஞ்சம் அவமானத்தை தருங்க. ஆண்களா இருந்தா பெண்கள், பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு ஆண்கள். இந்த நேரம் கொஞ்சம் எதிர்பாலின வகையில அவமானத்தை தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால எச்சரிக்கையா இருந்துக்கங்க. முடிஞ்ச வரைக்குமே தவிர்க்கிறது நல்லது. நெருங்கி பழகுறதா இருக்கட்டும், மற்றவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணம் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் எதிர்பாலின வகையில கவனமா இருக்க பாருங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில குரு பகவானுடைய அமைப்பு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் வருமானத்தை தரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சின்ன சின்ன செலவும் இருக்கும், ஆனா சமாளிச்சிருவீங்க, அதுல எந்த பாதிப்புமே இல்லை. இந்த நேரம் கொஞ்சம் அதிகப்படியான அலைச்சல் கொடுக்கும், உழைப்பு அதிகமா கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனா சிறப்பாக தான் இருக்குது. திருமண முயற்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா எடுத்தெடுப்புல நல்லபடியாக அமையாதீங்க, கொஞ்சம் ஏமாற்றத்தை தான் தரும். அதனால பொறுமையா இருந்தாலும் பரவாயில்ல, தவறான வரனை மட்டும் கொஞ்சம் நிச்சயம் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி உத்தியோகம் வர்றப்ப தினமுமே இந்த நேரம் நீங்க எந்த வேலை செய்யக்கூடிய வேலையா இருந்தாலும் அதுல கவனம் கொடுக்கணுங்க. சனி ராகு கூட்டு சேர்க்கை, அதனால கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டீங்கன்னா பாதிப்புங்கிறது பெருசா இல்லை. தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்குது. எதுவும் கொஞ்சம் அளவோட நீங்க வச்சுக்க பாருங்க. மற்றபடி இந்த நேரம் சிறப்பு தாங்க. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்குமே சிறப்பாக தான் இருக்குது. நல்ல நல்ல வாய்ப்பெல்லாம் வரும். வாய்ப்பு சரியா பயன்படுத்திக்கங்க. பணத்தை கொஞ்சம் நீங்க எண்ணி செலவு செய்யற மாதிரி தாங்க இருக்கும். ஏன்னா பணம் இருக்குதுங்கிறதுக்காக கொஞ்சம் செலவு செஞ்சிடாதீங்க. ஏன்னா வரக்கூடிய நாட்களில் சுப செலவும் கொஞ்சம் காத்திருக்குது. அரசு துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் அனுகூலமா இல்லை. பல பிரச்சனைங்கிறது தேடி வரும். மன நிம்மதி இழக்கிற மாதிரி தான் இருக்குது. தசாபுத்தி சிறப்பா இருக்கக்கூடியவங்களுக்கு பரவாயில்ல. ஆனா தசாபுத்தி சிறப்பா இல்லைன்னா நீதிமன்றம் போகக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கிறதால கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. சொல்லா இருக்கட்டும் செயலா இருக்கட்டும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கங்க. வெளி வட்டாரங்களையும் இந்த நேரம் நீங்க பேசக்கூடிய பேச்சுல பழக்க வழக்கத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். மற்றபடி உங்களுக்கு சிறப்பு தான், எந்த தொந்தரவும் இல்லை. ஏதாவது ஒரு வகையில ஆதரவுங்கிறது கிடைக்கும். அது வகையில உங்களுக்கும் சிறப்பு தான். மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா கல்வித்துறைக்கு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த புதனுடைய அமைப்பை பொறுத்த வரைக்குமே ஓரளவு சிறப்பு தாங்க. நீங்க படிப்புல மட்டும் கவனம் கொடுக்க பாருங்க. மத்தவங்களோட நெருங்கி பழகுறது வேண்டாம். அது தேவையில்லாத பிரச்சனையில உங்களை சிக்க வச்சிரும். முடிஞ்ச வரைக்குமே நீங்களுமே கொஞ்சம் சிக்கனமா தான் இருந்தாகணும். கொஞ்சம் நீங்க எதிர்பாலின வகையில கொஞ்சம் விலகி இருக்க பாருங்க. ஏன்னா எதிர்காலத்துக்கு அதுதான் நல்லது. விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஓரளவு சாதகம் தாங்க. எதிர்பார்க்குற அளவுக்கு விளைச்சல் வருமானம் கிடைக்கும். புதுசா பாதி பேர்த்துக்கு கவலையே இந்த பண பழைய கடன் பிரச்சனை தாங்க. மற்றபடி சிறப்பாக இருக்குது. தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. கால்நடை வழியிலையும் உங்களுக்கு சிறப்பான பலன் தாங்க. கால்நடை வளர்க்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் பராமரிப்புல செலவு இருக்கும். ஆனால் அதனால லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வருமானம் ஓரளவுக்கு திருப்திகரமாக தாங்க அமையும். பெண்களா இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி எல்லாமே மன போராட்டம் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்குங்க. வீட்லேயும் சரி வெளியிலயும் சரி. வீட்டில தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, வெளியில போனால் வெளியில அதுக்கு மேல இருக்கும். வெளியில வரக்கூடிய அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு நிறைய மன கஷ்டத்தை தர மாதிரி தான் இருந்திருக்கும். நிறைய பேர் உங்களை நம்ப வச்சு பல விஷயங்களை உங்களுக்கு ஏமாற்றக்கூடிய அமைப்பு இல்லாமல் இருந்திருக்குங்க. அதை பொறுத்த வரைக்குமே மாறுது.
ஏன்னா நீங்க பட்ட பாடம் அப்படி இந்த நேரம் எதுலையுமே தெளிவா இருப்பீங்க. ஓரளவு சாதகம் தான். குடும்ப பிரச்சனையை பெருசா எடுத்துக்க வேண்டாம். வரக்கூடிய நாட்கள் அது மாறும். உடம்ப கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்க பாருங்க. ஏன்னா இந்த நேரம் மனப்போ மன சஞ்சலம் இல்லாம இருந்துட்டாலே போதுங்க. சரியா சாப்பிட்டு சரியா தூங்கிட்டு வந்தாலே உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான பலன் தான். கொஞ்சம் மருத்துவ செலவு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால உடல் நலத்துல கவனம் கொடுங்க. நெருங்கின உறவுக்காரங்க, சொந்த பந்த வகையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, நீங்க என்ன மன தைரியத்தை விடக்கூடாது, உணர்ச்சி வசப்படக்கூடாது. நிதானமா நடந்துக்கிட்டாலே வந்த பிரச்சனை தன்னால போகிறோம். அதனால குறிப்பா நீங்க நடக்காத விஷயத்த நினைச்சு கவலைப்பட வேண்டாம். எதிர்காலத்தை நினைச்சு நீங்க ஒரு முன்னேற்பாடு செய்றீங்கன்னா அது சிறப்பு தான். ஆனா நடந்து முடிஞ்ச விஷயத்தை பத்தி நீங்க யோசிக்கிறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. அதுல இருந்து வெளிவர பாருங்க, சிறப்பா தான் இருக்குது. ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க, மற்றபடி சிறப்பு தாங்க. ரிஷபராசி அன்பர்கள் நீங்க குலதெய்வ கோவில தொடர்ந்து இந்த விஷயத்தை செய்யணும். செவ்வாய்க்கிழமையான பக்கத்துல எந்த கோவில் இருந்தாலும் பரவாயில்ல, தொடர்ந்து நீங்க தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலத்துல உண்டுன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.